நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Mahindra Scorpio தான் இன்றைக்கான அப்டேட்டில் பார்க்க போகிறோம். நிறைய ஸ்கார்பியோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, எனக்கு ஸ்கார்பியோ வேணும் ப்ரோ வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அப்டேட்டில் நம்ம திருச்சி அப்துல் ப்ரோ உங்களுக்காக ஒரு Mahindra Scorpio எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் பம்பர்லாம் போட்டு ஒரு வேல்லாம் வந்து அப்படியே சம்முன்னு வச்சு வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள். எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லாயிருக்கும். TN 45 Trichy ரிஜிஸ்ட்ரேஷனில் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இந்த வண்டியை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மஹிந்திரா ஸ்கார்பியோவில் இது வந்து 2006 மாடல். FC பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட் பண்ணிட்டாங்க. வண்டியினுடைய ஓனர்ஷிப் பற்றி பார்க்கும்போது ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ஃப்ரண்ட் சைடு ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லாயிருக்கும். 4 டயருமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். எல்லாமே ஒரு 80 to 90% மேலேயே இருக்கும் டயர் பாயிண்ட்லாம். எக்ஸ்ட்ரா ஹார்ன் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. கலர் பொறுத்தளவுக்கு சில்வர் கலரில் வண்டி வந்து இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டெப் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டட் ஹேண்ட்ரைல்ஸ் வந்து வந்துடுது. சீட் எல்லாமே நியூ கண்டிஷனில் வந்து போட்டுக்கிறாங்க. Extra music system, JVC music system வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஃப்ளோர் மேட் கட் மேட் இருக்குது. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் நீங்கள் இப்போ வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இது போல் நல்லா நீட்டாகவே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு கிளியராகவே வந்து தெரியும். பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள். Mahindra Scorpio நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஸ்கார்பியோ அப்டேட் பண்ணியாச்சு. அதுவும் நம்ம திருச்சி அப்துல் ப்ரோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. பேக் சைடு லுக்கெலாம் பாருங்கள். வண்டியோட மாடல் 2006 இருந்தால் கூட உங்களுக்கு 2030 வரைக்கும் FC வந்து கரண்ட்டில் இருக்குது. ஸோ எடுத்து அப்படியே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வண்டி எடுத்துகிட்டு வந்தாலே ஸ்கார்பியோ ஏனோ தானோன்னு அப்படிலாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. மேக்ஸிமம் என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வரதான் நம்ம திருச்சி அப்துல் ப்ரோ வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்கள். வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா central lock with remote key வந்து வந்துடுது. பேக் சைடு லுக் பொறுத்தளவுக்கு ரியர் வைபர் வந்துடுது. ஸோ ஒரு 7 பேர் கம்பீரமாக போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த Mahindra Scorpio ரொம்ப ஒரு செட் ஆகக்கூடிய வண்டி அப்படின்னு சொல்லலாம். பேட்டரியுமே புது பேட்டரி தான் வச்சுருக்கிறாங்க. யாராச்சும் உங்களுக்கு ஸ்கார்பியோவில் இந்த மாதிரி இன்ஜின் ரூமை காமிச்சு இன்ஜினோட நாய்ஸ் எல்லாம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி யாராச்சும் காமிச்சிருப்பாங்களா? நம்ம அப்துல் ப்ரோ எப்போவுமே என்ன நம்பி லாங்கிலேருந்து நிறையா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வருவாங்க ப்ரோ. ஸோ நான் A to Z காமிக்கிறது என்னோட வழக்கம், நான் ஃபுல்லாகவே காமிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி A to Z பக்காவாக வந்து காமிச்சிருப்பாங்க. ஆயில் கைஜ் எது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காமிச்சு ஆயில் லீக் இருக்கா, புகை வருதா எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கிடச்சிரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற நாய் சத்தத்தை விட நீங்கள் நேரில் போய் வண்டியை வந்து ஓட்டி பார்க்கும்போது கண்டிப்பாக கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸோ இதில் மைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்டர்னாக உங்களுக்கு நாய்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 2,95,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தாராளமாக இந்த வண்டியை கம்மி பண்ணி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.